stalin ஒன்று சொல்லியிருக்கார், மதுரைக்காரன்னா இலக்காரமாக போச்சாங்கன்னு கேட்குறாரு.
சப்பையான காரணங்களை எல்லாம் சொல்லி நிராகரிக்கிறாங்க. ஏன் எங்க மதுரையில மெட்ரோ ரயில் ஓடக்கூடாதா? மதுரைக்காரங்கன்னா உங்களுக்கு இலக்காரமா போச்சா?
மதுரைக்காரன்னா இலக்காரமாக போச்சா? ஆமாம், உங்கள் ஆட்சி, நீங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே தான் மதுரைக்காரன் இலக்காரமாக போச்சு. மதுரை வந்து எவ்வளவு சங்கம் வளர்த்த, சங்கத்தமிழ் வளர்த்த இது மதுரை. சரித்திர புகழ் வாய்ந்தது மதுரை. நீதிக்கு பெயர் போனது மதுரை. கண்ணகி நீதி கேட்ட இடம் மதுரை. கண்ணகிக்கு நீதி கிடைக்கவில்லை என்று தெரிந்ததும் உயிரை விட்ட பாண்டிய நெடுஞ்செழியன் வாழ்ந்த இடம் மதுரை. இவ்வளவு சிறப்பு இருக்குது மதுரை. அந்த மதுரையோட மாண்பு எப்படி கெட்டது இன்றைக்கி இருக்கிற எல்லாரும் தெரிஞ்சுக்கங்க. உங்கள் அண்ணன் வந்து மூக்க அழகிரி இருக்கும்போது மதுரை என்னாச்சு? கொலை நகரமாச்சா இல்லையா? எத்தனை பேரை கொலை பண்ணாங்க? பல விஷயங்கள் நடந்ததா இல்லையா? ஒரு நகைக்கடை அவங்க லஞ்சம் கொடுக்கலன்னு சொல்லி வாசலில் குழி தோண்டி வச்சுக்கிட்டு அந்த நகைக்கடைக்காரங்க அதுக்கப்புறம் பாம்பேயிலிருந்து ஆட்களை வந்து வச்சு பயமுறுத்தின ஒன்று தானே அந்த குழியை மூடினீங்க. ஒரு நகைக்கடை திறந்தாலே லஞ்சம் கேட்ட இதாக இருந்தது மதுரை. அப்போ மதுரை உங்கள் ஆட்சியில் எவ்வளவு சீரழிஞ்சது. மதுரைக்காரவங்கன்னா இலக்காரமான மதுரையவே இலக்காரமாக நினச்சி தானே நீங்கள் இவ்வளவு பண்ணீங்க. இப்போ மதுரையோட நிலைமை என்ன பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு இது வந்திருக்கு, அறிவிப்பு அறிக்கை வந்திருக்கு. இந்தியாவிலேயே அழுக்கான அசுத்தமான நகரம் 10 நகரம்னு போட்டிருக்காங்க. அந்த 10 நகரத்தில் முதலிடத்தில் இருப்பது மதுரைன்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவு கேவலம்! மதுரைனா உங்களுக்கு அவ்வளோ இலக்காரமா? நீங்கள் தானே ஆட்சியில் இருக்கீங்க. அதுக்கு வந்து நிதி அதிகம் உதைக்கும், மதுரையை சுத்தமாக வச்சுக்கிற முடியுது அவங்களால? அது மட்டுமா, மதுரை நீங்கள் மேயர் யார்? மாநகராட்சி, மதுரை மாநகராட்சி இன்றைக்கி பிடிச்சது நீங்கள் தானே. உங்கள் கட்சியை சேர்ந்தவங்க தானே மேயராக இருக்காங்க. அதுக்கு அதிக நிதி ஒதுக்கி மதுரையை சுத்தமான சுத்தமான நகரத்தில் வர முடியலை, நான் அசுத்தமான நகரத்தில் வராத அளவுக்கு பார்த்துக்கலாம்ல. மதுரையை இந்த லட்சணத்தில் வச்சுக்கிட்டு மெட்ரோ ரயிலுன்னு கேட்டிங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் எப்படி கொடுப்பான்? இந்தூர் போன்ற சாதாரண இதுங்களுக்கே மெட்ரோ ரயில் கொடுத்துருக்கான், நமக்கு ஏன் கொடுக்கல? மதுரையை இந்த லட்சணத்தில் வச்சுருக்கீங்க. திட்ட அறிக்கை ஒழுங்காக அனுப்பலை. வெறும் திட்ட அறிக்கை அனுப்புனா போதாத, மெட்ரோ வாங்குறதுக்கு மத்திய அரசாங்கத்தில் போய் மெட்ரோவுக்கு இங்கேருந்து அனுப்பிட்டீங்கன்னா அங்கே ஆளுங்களை அனுப்பி அதிகாரிகளை பார்த்து அமைச்சர்களை பார்த்து அதுக்கு அனுமதி வாங்கணும். அதை செய்ய வேண்டியது யார்? நீங்கள் தானே. டெல்லி சிறப்பு பிரதிநிதின்னு ஒரு போஸ்ட் இருக்குது, நீங்கள் வச்சுருக்கீங்களா என்னன்னு தெரியல. இந்த சிறப்பு பிரதிநிதிங்கிற போஸ்ட் அங்கே எதுக்கு வச்சுருப்பாங்கன்னா, முன்னாடி இருந்த முதலமைச்சர்கள் எல்லாம் அந்த டெல்லி சிறப்பு பிரதிநிதி டெல்லியில் உட்காந்து தமிழ்நாடு திட்டங்கள் எல்லாம் அவர் வாட்ச் பண்ணுவார். அதுக்கு தான் போட்டது.
இப்போ உதாரணத்துக்கு எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டுக்கு ரேஷன் அரிசி மத்திய அரசு தொகுப்புலேருந்து கொடுக்கணும். இவர் அங்கே ஆள் வச்சு அங்கே இருக்கிற செக்ரட்டேரியட்டில் இருக்க தலைமைச் செயலகத்தில் இருக்கிற அதிகாரிகள் எல்லாம் பார்த்து தமிழ்நாட்டுக்கு அதிக அரிசி வந்து கிடைக்கிற மாதிரி பல விஷயங்களை பண்ணார். அதனால தான் எம்ஜிஆர் இருக்கும் வரை ரேஷன் கடைகளில் அரிசிக்கு பற்றாக்குறை வந்ததில்லை, பாமாயில் பற்றாக்குறை வந்ததில்லை. காரணம் இங்கேருந்து சும்மா இப்போ இதை அனுப்பிட்டா போதாது, அங்கே ஆளுங்களை வச்சு வேலை செஞ்சு பண்ணார். ஒரு தடவை பல இதில் சொல்லியிருக்கேன், பாமாயில் பற்றாக்குறை வந்துருச்சு ரேஷனில், எம்ஜிஆரிடம் சொன்னார்கள். உடனே அங்கே இருக்கிற அதிகாரிகள்கிட்ட கேட்டு மலேசியாவில் இருந்து கப்பலில் பாமாயிலை இறக்குமதி பண்ணாங்க. அப்போ சொன்னாங்க, பிரதமர் கையெழுத்து போடணும்னு. ஒரே நாளில் இந்திரா காந்திகிட்ட கையெழுத்து வாங்கினார். இங்கேருந்து அவரே பேசி, இங்கே பாமாயில் மாநிலத்துக்கு பற்றாக்குறை வருது, அங்கேருந்து நாங்கள் இறக்குமதி பண்ணுறோம், நீங்கள் அனுமதி கொடுக்கணுன்னா ஒரே நாள், அப்படி ஒரே நாளில் கையெழுத்து பண்ணாங்க. அப்படி நீங்கள் திட்டங்களுக்கு இருந்தால் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். திட்டங்களுக்கு மக்கள் மேலே அக்கறை இருந்தால் அதை பார்த்து பார்க்கணும். உங்களுக்கு ரைடு வருதுன்னா போய் பார்க்குறீங்க நிர்மலா சீதாராமனை. இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து மெட்ரோ ரயில் இதுன்னா ரயில்வே மந்திரியை போய் பார்க்கணும். அப்போ தவறு உங்கள் பக்கம் இருக்குது, திட்ட அறிக்கை சரியாக கொடுக்கலன்னு உங்கள் மேலே குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. எல்லாத்தையும் கேட்டுட்டு மதுரை என்றால் மதுரைக்காரன் என்றால் இலக்காரமானா உங்களை பார்த்து தான் கேட்கணும். மதுரைக்காரனா இலக்காரமா? மதுரை இவ்வளோ சுத்தமாக வச்சுருக்கீங்களே, மதுரையை பற்றி நீங்கள் பேசலாமா அப்படிங்கிறத அடுத்த கருத்தாக பதிவு செய்கிறோம். அடுத்தது stalin அவர்கள் சொல்லியிருக்கார், இந்த தேர்தலில் 2.5 கோடி ஓட்டு வாங்க போகிறாங்களாம் திமுகவும் கூட்டணி கட்சிகளும். முதல்ல உங்களுக்கு கூட்டணி கட்சிகள் கூட இருப்பாங்கங்கிறதே தெரியாது. இன்றைக்கி நயினார் நாகேந்திரன் சொல்லிட்டாரு, கவரும் திருமாவளவனும் காங்கிரஸும் விஜய் பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு. அவங்களே கூட இருந்துக்கிட்டே குழி பறிக்கிறாங்க. அதனால் முதல்ல நீங்கள் கூட்டணி எப்படி இருக்குன்னு தெரியல, அதுக்குள்ளே 2.5 கோடி வாக்குகள் திமுகவும் கூட்டணி வாங்கணும்னா, போன 2021 சட்டசமன்ற தேர்தலில் நீங்கள் எவ்வளோ வாங்கினீங்க? 1,74,00,000 தானே வாங்கினீங்க. அதிமுக பாஜக கூட்டணி 1,50,00,000க்கு நெருக்கி வந்தாங்களே, 51 லட்சத்துக்கு. உங்களுக்கு அவங்களுக்கு 20 லட்சம் தானே வித்தியாசம். இப்போ போன தடவை போட்ட மைனாரிட்டி 21ல் போட்ட மைனாரிட்டி ஓட்டு உங்களுக்கு விழுகாத, அது விஜய் பக்கம் பெரும்பாலும் போயிருமே, உங்கள் ஓட்டு ஸ்ப்ளிட் ஆகுது. எல்லாத்துக்கும் மேலே சாரில் 80 லட்சம் பேர் அவுட் ஆச்சே. நான் முந்தா நாள் வரை 80 லட்சம் நெருக்கும்போது 1 கோடி காலியாயிரும். அந்த இதெல்லாம் உங்களுக்கு விழுந்த ஓட்டு தானே. 1,74,00,000 உங்களுக்கு கிட்டத்தட்ட 50 லட்சம் ஓட்டு சாருடைய மோசடி ஓட்டு தானே, அதுவும் போச்சு உங்களுக்கு. எந்த தைரியத்தில் 1,74,00,000 2.5 கோடி ஓட்டு வாங்குவேங்கிறீங்க? முதல்ல 6,40,00,000 மொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கை. அதில் இப்போ 1 கோடி போயிடுச்சுன்னா 5.5 கோடி தான், 90 லட்சம் போச்சுன்னா 5.5 கோடி தான் உங்களுடைய வாக்கு மொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கை. 5.5 கோடியில் நீங்கள் 2.5 கோடி வாங்கிடுவீங்களா? 10-50% வாங்கிடுவீங்களா? எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பாருங்கள், வராத. அதனால் கணக்கு தப்பு.
சரியாக கணக்கு போடுங்க. வீட்டுக்கு போக மூட்டை கட்டி ரெடியாக இருங்கள். மக்கள் கோபம் உங்கள் மேலே வந்து நிறையா இருக்குது, உங்களுக்கு மீது நிறைய சாபமும் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு இந்த தேர்தலிலே எதிர்மறையாக கொடுக்கறது மட்டும் இல்லை, பல பேர் உங்களை சேர்ந்த பல பேர், உங்கள் கட்சியை சேர்ந்த பல பேர், உங்கள் மந்திரிகள் பல பேர், உங்கள் கட்சியை சேர்ந்த பல பேர் வந்து ஜெயிலுக்கு போக போகிறாங்க. அது கூடிய விரைவில் நடக்கும். bjp செய்வாங்கங்கிற இறைவனே வந்து அதை நடத்தி காட்டுவான். அதனால் ஜெயிப்போம் என்ற கனவு காங்காதீர்கள். 2.5 கோடி இல்லை, 1 கோடி ஓட்டு வாங்குறீங்களான்னு பாருங்கள், இல்லை 1.5 கோடி வாங்குறீங்களான்னு 1 கோடியை தாண்டுகிறீர்களா என்று பாருங்கள் அப்படிங்கிறத stalin உக்கு செய்தியாக சொல்ல.